என்ன கீதா, வேகமா எங்க போயிட்டு இருக்க? உங்க ஃபாத்திமா அக்காவையும் பார்க்கலான்னு தான் வந்தேன். நீங்களே வந்துட்டிய. ஃபாத்திமா அக்காட்டையும் சொல்லிருங்க, ரேஷன்ல பாம் ஆயில் குடுக்கறானாக்கா. அப்படியா? எப்ப குடிக்கணும்? மத்தியானத்துக்கு மேலயா? ஆ ஆமாக்கா, ஒரு 3 மணிக்கு மேலதான் குடுக்கறானா. நம்ம எல்லாரும் போயிட்டு வந்துருவோம். வேற யார்ட்டையும் சொல்லாதீங்க, தெரிஞ்சுனா எல்லாரும் வருவாவ. ஆமா ஆமா, போன மாசமே எனக்கு கிடைக்கல பாத்துக்க. ஆ, போயிட்டு வந்துருவோமா? சரிக்கா, பின்ன நீங்க ஃபாத்திமா அக்கா கிட்டயும் சொல்லிட்டு கூட்டிட்டு வரீங்களா? நானே கிளம்பி நிக்கிறேன். ஆ சரி சரி. ஏக்கா, வசந்தி, லட்சுமி அக்காளுக்கு துணி எடுக்கிற கேப்ல நம்மளும் போய் நமக்கும் பிடிச்சதெல்லாம் அள்ளிக்கிட்டு வந்துட வேண்டியதான். முன்னாடி மாதிரி கையில எல்லாம் ரூபா கொண்டு போனாதான் எல்லா ஆளுகள்ட்டையும் சொல்லணும், என் கையில எவ்வளவு இருக்கு எவ்வளவு இருக்குன்னு. இப்பதான் ஜிபே, கூகுள் பே, அந்த பே, இந்த பே, எல்லா பேயும் நம்ம கையில தானே இருக்கு. பே பண்ணிட வேண்டியதான். போறோம், அள்ளிக்கோ அள்ளிக்கோன்னு அள்ளிக்கிட்டு வரோம். ஐயோ, துணி எடுக்க போறது சந்தோஷமா இருக்கே. என்ன கீதா, ரெண்டு பேரும் இப்படி நிக்கும்? நம்மளை தாண்டி போறா பாரு. அந்த மட்டும் நம்ம நிக்க தெரியாமல இருக்குது. அவளே ஒரு மெண்டல் சைஸ். ஏதோ நினைச்சு தானே புலம்பிட்டுல போறா. எங்க நம்ம நினைச்சாலும் தெரியவா சேர்ந்திருக்கோம். இப்ப பாருங்களா. போ வசந்தி, போ போ. அகிலா, என்னக்கா? இல்ல இல்ல கீதா, சும்மா லட்சுமி அக்கா வீட்டுக்கு போறோம். இல்ல என்னக்கா, லட்சுமி அக்கா வீட்டுக்கு போறீங்க, இவ்வளவு சந்தோஷமா போறீங்க? ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கு, அப்படித்தானே? நீ என்ன கீதா அவகிட்ட கேட்டியா? நம்ம கேட்டா என்ன வசந்தி சொல்லவா போறா? முன்னாடி மறுபட்ட வசந்தினா சொல்லுவா, இவ என்ன சொல்லவா போறா? என்ன புஷ்பா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, துணி எடுக்க தான் போறோம். துணி எடுக்கவா? என்னக்கா, ஏதாவது ஃபங்க்ஷனா என்ன? ஐயே, ஃபங்க்ஷன் எல்லாம் ஒண்ணும் இல்ல, பூமாரிக்கு துணி எடுக்கணும்னு சொன்னாவ, அதான் பூமாரிக்கு போய் எடுத்துடலான்னு. நானும் சின்ன பொண்ணு போனா கொஞ்சம் மாடலை செலக்ட் பண்ணி கொடுப்போம் இல்லையா, அதனாலதான் எங்களை வா வான்னு ஒரே தரவு பாத்துக்க. பின்ன லட்சுமி அக்கா கூப்பிட்டு போகாம இருக்க முடியுமா சொல்லு கீதா, அதனால தான் போறேன். ஆனா எனக்கு இந்த வெயில்ல அங்க இங்க அலையிறது கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. பின்ன என் மாமியார்ட்டையும் போய் சொன்னேன், அவங்களாம் சரி அவ எடுக்க தெரியாம தானே கேக்குறா, கூட போயிட்டு வான்னு சொல்லிச்சு. அதனால தான் போறேன், மற்றபடி எனக்காக இல்ல. ஓ சரிக்கா, சரி சரி.
அவன் எதுக்கு மாமியார் விட்டு போவான்? அவன் வீட்டுலதான் இருக்கான். ஏன்? இல்ல, உமா நேத்து நைட்டே போனாங்க, இன்னும் ஆள் காணலையே. அதான் என்ன வருவாளா கேள்விப்பட்டேன். அவ வராம எங்க போயிருவா? மாப்பிள்ளை பொண்டாட்டிக்கு 1008 சண்டை இருந்தாலும் வராமல இருப்பா. அவன் போய் வாணி கூப்பிட்டா உடனே வரதான் போறா. சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா, உங்க குழந்தைக்கு பொண்டாட்டி தான். இருந்தாலும் எதுக்கு அவளுக்கு இவ்வளவு முன்கோபம்? உங்க செல்வா அப்படி சண்டை போட்டுட்டு சண்டை போட்டு அவங்க அம்மா விட்டு போயிடுறா. பாவம் இல்லக்கா செல்வா. நம்ம என்ன பண்றது கீதா? நம்ம சொன்னா யாராவது கேட்க அவளா எப்படி சொல்லலாம்? கரெக்டு தான்.
ஏன் நாலு முடி.
நீ வந்துட்டியாக்கா?
எவ்வளவு நேரமா நீங்க வருவிய வருவியன்னு தேடிட்டு இருக்கேன். வாங்கக்கா, நேரம் இல்லையா ஆகுது.
சரி சரி போவோம். பரவாயில்ல. கீதா பேசினாலும் அவள்கிட்ட பேசிட்டு இருந்துட்டேன். நீ யாராவது சொன்னாவளோ?
லட்சுமி அக்கா கிளம்பவே செஞ்சாச்சு.
என்ன கீதா, கால்ல டயர் கட்டுற மாதிரில ஓடியா? இப்படி பறந்து ஏன் ஒண்ணுமே விட்டு சொல்லாம போறோம்? போட்டுக்கா போட்டு. செல்வா இப்பதான் நிம்மதியா இருப்பான். எப்படா இந்த உமா போவான்னு அவன் நினைச்சிட்டு இருந்திருப்பான். இப்ப அவளே போயிட்டா. நான் வசந்திய சொன்னா இவ உமாவை சொல்லியா. இவளுக்கு எப்பவும் உமால திட்டிட்டே இருக்கணும், செல்வாட்ட பேசிட்டே இருக்கணும். போவோம் கீதா போவோம். ஒரு வாட்ட வண்டியில கூட்டிட்டு தெரியதால எல்லா இடத்துலயும் இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேச வேண்டியதா இருக்கு. நேரம் எப்பா. அடிக்கிற வெயிலுக்கு சாயங்காலம் குளிச்சா கூட அனல் பறக்கிற மாதிரிலே இருக்கு. எப்பா என்ன வெயில், குளிச்ச மாதிரி இல்ல, வேர்த்து வடியுது. வாணியக்கா வேற வீட்டுல இல்லாதது நமக்கு போர் அடிக்குது. பைத்தியக்காரிய, எதுக்கு வரலன்னு தெரியலையே. ஏன் ஏன் அடிக்கிட்டு வர்றிய?
என்ன லட்சு, கிளம்பியலாம் போலாமா எப்படி?
அம்மாவா? எங்க எங்க போறிய? என்ன லட்சுமி அக்கா விளையாடவா செய்றிய? நீங்க தானே சொன்னீங்க துணி எடுக்க போனா நீ போவோம். என் மாமியார் கூட என்ன விட்டாவ தெரியுமா?
ஆமாக்கா, என் மாமியார்ட்ட கேட்டோன்னு ஓகே சொல்லிச்சு. வாங்கக்கா போயிட்டு வந்துடலாம்.
பைத்தியக்காரிய, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறிய? நீங்களும் குளிச்சு எல்லாம் கும்பிட்டாச்சு இல்லையா? வாங்கக்கா போயிட்டு வந்துருவோம். நானும் துணி எடுத்துட்டு வந்தேன். என்ன பூ மாதிரி துணி கிடந்து காயுது, இதத்தான் எடுக்கணும். என்னக்கா விளையாடவா சரியா? சரி வாங்க போயிட்டு வந்துருவோம். விளையாடுறேனா? நான் எதுக்குன்னு உங்ககிட்ட விளையாடியே? காலையில இருந்தே வெயில்ல கிடக்குது, அதான் அதை எடுக்கலன்னு சொன்னேன். நீங்க தான் நானும் ரெண்டு பேரும் வரேன்னு சொன்னீங்க. நான் அப்பவே சொன்னேன் துணி எடுக்க எதுக்குன்னு கேட்டேன். நீங்க தான் வரேன் வரேன்னு சொன்னீங்க.
என்ன லட்சு, விளையாடவா செய்றிய?
நீ கோவப்படாத, அவி சும்மா விளையாட்டுக்கு சொல்லியாவ. துணி எடுக்க போல நில்லு. ஆமா, உங்ககிட்ட விளையாடியாவ. வாங்க அப்புறம் சும்மா இருந்து நேரத்தை போக்காம. இந்த துணியை தான் நான் சொன்னேன், நான் வேற எங்கேயும் போகல.
ஒரு நிம்மதியே இல்லம்மா. வந்துட்டாள்வ துணி எடுக்க.
பாத்தியா சின்ன பொண்ணு, லட்சுக இளக்காரத்தை? அத்தையா துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப நம்மள்ட்ட எப்படி சொல்லுது பாரு.
சரி விடுங்கக்கா, வாங்க. இன்னைக்கு லட்சம் நம்மளை ஏமாத்திட்டு வாங்க. வந்ததா வந்துட்டே இல்லையா, வாங்க.
வாங்க வாங்கனே போன அப்புறம் ச்சே, எவ்வளவு ஆசையோட வந்தேன் தெரியுமா?
ஏன் நாகர்கோயிலுக்கு போகலாம், நிறைய வாங்கலாம்னு சொல்லிட்டு நிறைய ரூபா எடுத்துட்டு வந்தீங்களா எப்படி?
போன அப்புறம் ரூபாயா? இங்க பாரு, கையில பர்ஸும் எடுக்கல, ஒன்னும் எடுக்கல. என்கிட்ட எங்க ரூபா இருக்க போகுது?
ஆத்துல தண்ணி வத்தலாம், ஏரியில தண்ணி வத்தலாம், ஏன் கடல்ல கூட தண்ணி வத்தலாம். ஆனா உங்களுக்கு பணம் வத்துமா? என்னக்கா?
ஆமா, ஏன்னா நான் இங்க பணம் மழையில இல்லையா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். போன அப்புறம் எல்லாரும் கூட இருக்கிற நமக்கு தான் அழுதுட்டு இருக்காளுவ. ச்சே, எல்லாரும் நம்ம நல்லவளோன்னு நினைக்கும், ஆனா நமக்கே எதிரியா நிக்கலுமா? பணம் மழையா, பணம் மழை.
என்ன நாலு முடி? ஏ நாலு முடி?
போறா, வீட்டுள்ள இருக்க முடியாம நாகர்கோயிலுக்கு தான் அவளுக்கு எடுப்பு எடுக்கும் போறாளாம். ச்சே, வீட்டுல மாமியார்னு ஒருத்தி இருக்கியான்னு ஒரு இதாவது இருக்கா? பொறப்பு இல்லாதவா ஒருத்தி சண்டை போட்டுட்டு அங்க போய் கிடைக்கியா. இவ இதுதான்டா தொக்குன்னு சொல்லிட்டு இவ நாகர்கோயிலுக்கு அங்க எங்க ஊர் ஊரா சுத்திட்டு திரியா. என்ன ரேவதிக்கு சவுண்ட் இருக்கு? ரேவதி வா வா வாங்க உட்காரு.
உட்கார்ல தானே இருக்கட்டும். என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்னத்த மக்கா பண்ணி சும்மாதான் இருக்கேன். வா மக்கா. என்ன ஒரு போன் வந்திருக்க?
இல்ல அப்படி ஆயிடுச்சுமா.
என்னாச்சு மகளே? என்னாச்சுமா? என்ன கண்ணை வந்து நிக்கிய? என்ன?
எங்க வீட்டுல என் மாமியார் கூட தாங்க முடியலம்மா. எனக்கு
குறை என்ன குறை சொல்லியா? அவளுக்கு என்ன குறவா கொடுத்தேன் குறை சொல்றதுக்கு?
காலையில பிள்ளை ஸ்கூல் லீவு, காலையில தூங்குவேம்மா. என்ன வந்து எழுப்பி விடுதுமா.
எழுப்ப முடியாளா? ஏன் அவளுக்கு என்ன பிரச்சனை? நீ தூங்க என்ன?
ஸ்கூலுக்கு போகும்போது நான் சீக்கிரமே எழும்புவோம்மா. இப்ப பாருங்க, பிள்ளைக்கு ஸ்கூலுக்கு லீவு, கொஞ்ச நேரம் தூங்கலான்னு படுத்தா தூங்கவே விடுறது கிடையாது. ஏதாவது
படுபாவி, அப்படியா பண்ணியா? நீ ஏன் உன் வீட்டுக்காரன் சொல்லி ஏதாவது கேட்க வேண்டியதானே?
கேட்டு ஒரே சண்டைம்மா. எனக்கு அங்க இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது.
கதவை திறந்து
இவ எப்ப வந்தா?
கண்டிப்பா அம்மையை முளைச்சி அங்கிருந்து பேசியாளுவ. அப்படி என்னத்தான் பேசியாளுவ பாப்போம். என்ன மக்காங்க, என்ன பிரச்சனை?
ஸ்கூல்ல லீவ் விட்டாங்கடி, அவங்க பொண்ணு அங்க வந்து நிக்கிறாங்க. நான் தான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணுமா? நான் எத்தனை சமைப்பேன்?
என்னடி சொல்லியா? ஏன் உன் மைனியா மாதிரி ரெண்டு பேருக்கும் அவளோட மாமியார் வீட்டை நிக்க முடியாதா? லீவுனா ஏன் இங்க வருவ?
எனக்கே கஷ்டமா இருக்குமா.
அதனாலதான் நான் அப்பவே சொன்னேன், நீ லீவு கிடைச்சோன்னா அண்ணன் கூப்பிடுவோம், அண்ணனை கூட வந்துரு. நீ கேட்டியா? கேட்காதது என் தப்புதாம்மா. போன வாரம் நீங்க கொடுத்த 5000 ரூபாயில தான் வீட்டு செலவே ஓடுது. அட கிழவி, 5000 ரூபாயா? இவ்வளவு யாது காசு? 5000 ரூபாய் அப்ப நீங்க அண்ணனோடதெல்லாம் தெரியாம காசுலதான் கொடுத்தேன். அவளெல்லாம் வந்து நிக்கும் போது விதவிதமா சமைக்க சொல்லுதுமா. நான் என்ன பண்ண? என்ன இப்படி? ஆமாமா, எனக்கு அங்க இருக்கவே பிடிக்க மாட்டேங்குதுமா.
இன்னும் என்னத்தெல்லாம் கொடுத்தான்னு தெரியலையே.
போற போக்க பார்த்தா அந்த வீடே பொண்ணுதான் நினைக்கிறேம்மா. கஷ்டமா இருக்குமா. ஆமாமா, இந்த வீடு யாருக்கு இருக்கு?
அட பாவி, அங்க இங்க கை வச்சு கடைசியில என் அடி மடியிலே கை வச்சாளே. இதுக்கு மேல பொறுக்காத வசந்தி, பொங்கி எழு.
என்ன போல?
இல்ல இல்ல, போகல. நீங்க உங்க வீட்டுல தனியா இருக்கிறிய, அதனால நான் போகல. என்ன ரேவதி திடீர்னு வந்திருக்கா?
அண்ணி, சும்மாதான் சும்மாதான் வந்தேன். உமா எங்க?
அவ அவிய அம்மைக்கு விட்டு போயிருக்கா, வருவா. சரியத்தே, நீங்களும் உங்க பொண்ணு பேசிட்டு இருங்க, இந்த வாரேன். போற போக்குல வீடை வாங்காம விட மாட்டாலையா இருக்கு. இழுவைக்கு ஃபோன் பண்ணி வர சொல்ல வேண்டியதான்.
நல்ல நேரம் பேசிட்டு இருந்தது கேட்டாலோ என்னமோ பத்தியா? இல்லம்மா, கேட்டிருந்தா உன் மருமக இப்படி அமைதியாவா போவா? தைய தக்கன்ல குதிப்பா. ஆமாமா, அது என்னமோ சரிதான். நீ வந்ததே வந்துட்டாலே மக்கா, இரு. அண்ணன் வந்தோன்னா செலவு கொஞ்சம் காசு வாங்கி அனுப்பி விடு. நீ நாளைக்கு மறுபடியும் இங்கேயே வந்துடணும். சரிம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.